என்ன மாமா கிளம்பலாமா இன்னைக்கு? ஆ கிளம்பலாம்டா கிருஷ்ணா. என்னங்க அத்தா நீங்க என்ன சொல்றீங்க? எல்லாம் நல்லா சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ பரவாயில்லடா, ஏதோ ஒன்ற உண்ணியத்தில் நாங்களும் இங்கே வந்து ஏதோ 2-3 நாள் நல்லா தான் இருந்தோம். ஏன் இன்னைக்கே போகணுமா?
ஏங்கத்தா இங்கிருந்து வரக்கு உங்களுக்கு மனசே வரலையா? வாங்கத்தா, இன்னொரு நாளைக்கு வேணா வரலாம்.
ஆமாம், ஏதோ இந்த வாட்டி உங்கள் மாமா அதிசயமாக வந்துட்டாரு. இனி இவரெல்லாம் நீ எப்போ வருவாரோ என்னமா போ. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி வர முடியுமா என்னன்னே தெரியலடா கிருஷ்ணா. ஏதோ உன்னோட புண்ணியத்திலையும் ஜென்னியோட புண்ணியத்திலையும் இந்த வாட்டி வந்து நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணணும்.
ஃபீல் பண்ணாதீங்கக்கா, இன்னொரு நாளைக்கு வரலாம் எல்லாம் ஃபேமிலியோட.
ஆ சரி, பார்க்கலாம் பார்க்கலாம். சரிடா, நான் ஏதாவது ஷாப்பிங் ஏதாவது பண்ணிட்டு போகலாம்டா. இப்போவே கிளம்பணுமா?
ஏங்கத்தா என்ன வாங்குவானு நீங்க?
இல்லைடா, வந்துட்டு வெறும் கையை வீசிட்டு வீட்டுக்கு போகிறது. பையன் பேர் இருக்கிறான்ல, அவனுக்கு ஏதாவது சாக்லேட் எல்லாம் இந்த ஊரில் நல்லா இருக்கும்ல, ஏதாவது சாக்லேட்டு, அப்புறம் எங்கள் அத்தைக்கு ஏதாவது சொட்டர் கிட்ட ஏதாவது வாங்கிட்டு போகலாம். அப்போ தான் சந்தோஷப்படுவாங்க. வெறும் கையை வீசிட்டு போனால் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு கேட்பா பையன் போனதும். அதுக்கு தான். அப்புறம் சிம்ரன் வேறு இருக்கிறா, அவளுக்கும் ஏதாவது வாங்கிட்டு போகணும்.
ஆமா கிருஷ்ணா, அக்கா சொல்ற மாதிரி வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போலாம். சிம்ரனுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும்ல.
அப்படியா வாங்கிட்டு போகணுமா? சரி சரி, அப்போ வாங்கிட்டு போகலாம். சரிங்க அத்தா. சரி அப்போ வாங்க, எல்லாம் ஷாப்பிங் போயிட்டு அப்படியே கிளம்பலாம். கிருஷ்ணா அதுக்கு முன்னாடி ரூமுக்கு போய் எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெக்கேட் பண்ணிடலாம். எதுக்கு இனி லக்கேஜ் எல்லாம் அங்கே வச்சுட்டு எல்லாம் காரில் எடுத்துட்டு கிளம்பிடலாம். அப்படியே ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே ஊருக்கு போக வேண்டியது தானே. ஆ சரிங்க மாமா, அப்படியே பண்ணிடலாம்.
என்ன ஜெனி, ஏதாவது கிருஷ்ணா உனக்கு வாங்கி கொடுத்தானா?
இல்லக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் வாங்கி தரலையே.
ஏன்டா ஒன்றுமே வாங்கி கொடுக்கலையாடா ஜெனிக்கு?
என்னத்தை வாங்கி தரது? அதை சாப்பிட்றதுக்கெல்லாம் எல்லாம் கரெக்டாக தான் நேர நேரத்துக்கெல்லாம் வாங்கி கொடுத்தா அப்புறம் எல்லா இடத்துக்கும் சுற்றி காமிச்சா இங்கே என்ன?
ஆமாடா ஆமாம், உலகத்தில் சாப்பிட்றதுக்கு வந்து யாருமே வாங்கி தர மாட்டாங்க. நீ ஒருத்தன் தான் பொண்டாட்டிக்கு அதிசயமாக சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்துருக்குற. ஏன்டா உங்கள் மாமனை விட மக்கா இருக்கிற? ஏதாவது கிஃப்டாக ஏதாவது வாங்கி கொடுடா. ஃபர்ஸ்ட் 5 டைம் அனுப்பி கூட்டிகிட்டு வந்திருக்கிற, ஏதாவது ஞாபகார்த்தமே ஏதாவது வாங்கி கொடுத்தரணும்ல. அதை விட்டுட்டு சோறு வாங்கி கொடுத்தானாமா பிரியாணி வாங்கி கொடுத்தா நான் பேசிட்டு இருக்கிறான்.
அப்படியா, இதுக்கெல்லாமா வாங்கி தரணும்?
ஏன்டா எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணுமாடா உனக்கு? ஐயோ உங்கள் மாமனே பரவாயில்லையாட்டு இருக்குது, நீ என்னடா இவ்வளோ மக்கா இருக்கிற? ஃபாரின்லாம் போய் படிச்சுட்டு வந்தா இது கூட தெரியாதாடா?
ஆமா, படிக்க போன இடத்துல இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஏங்கத்த நீங்க வேற. சரி சரி, நீங்க என்ன கேட்குறீங்களே, இப்போ மாமா என்ன வாங்கி கொடுத்தாரு உங்களுக்கு? நீங்க சொல்லுங்க மாமா, என்ன மாமா அத்தைக்கு வாங்கி கொடுத்தீங்க? நானா? நான் என்ன வாங்கி கொடுத்தேன்னு எனக்கே தெரியலடா, மறந்துட்டா.
ஆ மாமா மறந்தா என்ன, அக்கா ஞாபகம் வச்சிருப்பாங்க. அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, மாமா உங்களுக்கு என்ன கிஃப்ட் பண்ணாரு?
உங்கள் மாமா எனக்கு என்ன கிஃப்ட் பண்ணாரு எனக்கே ஞாபகம் வர மாட்டேங்குது. நீ சொன்ன மாதிரி நானும் பெருசாலாம் ஒன்றும் வாங்கிக்கலடா. ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு தான் என்னமோ வாங்கி கொடுத்த மாதிரி இருந்தது. அப்புறம் ஏதோ பூவு பிரியாணி சோறு இதுதான்டா வாங்கி கொடுத்துருப்பாரு.
என்னக்கா நீங்களே இப்படி சொல்றீங்க? அது கிருஷ்ணனே பரவாயில்லையா இருக்கு, அவனே ஏதோ ஃபுட்டு தான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்றான், நீங்களும் அதான் வாங்கி சாப்பிட்டுருக்கீங்க.
ஏன் சின்ன புள்ள, இந்த அவமானம் உனக்கு தேவையாடி? கம்முன்னு ஏதாவது ஷாப்பிங் பண்ணிட்டு கிளம்புலறதை விட்டுட்டு அது வாங்கி கொடுக்கலையே இது வாங்கி கொடுக்கலையான்னு மொக்க வாங்குறா.
யோ ஏன் சென்ட்ரஸி சிரிக்கிற? நீ ஏதாவது பெருசாக வாங்கி கொடுத்துருந்தா தான் எனக்கு ஞாபகம் இருக்கும்.
வாங்கி கொடுக்குறதுல பெருசு சின்னதெல்லாம் இல்லடி, எதை வாங்கி கொடுக்குறோங்கிறது தான் முக்கியம். முதல்ல அது புரிஞ்சுக்கோ.
நான் ஏதாவது கேட்டாலும் நீ எனக்கு அந்த அந்த சாப்பாடு வாங்கி கொடு, இந்த சாப்பாடு வாங்கி கொடு, பிரியாணி வாங்கி கொடு, பரோட்டா வாங்கி கொடுங்கிறதாச்சு. அப்புறம் நான் அதை வாங்கி கொடுத்து போயிட்டே இருக்க வேண்டியதா. அப்புறம் வேற என்னத்த பண்ண சொல்ற நீங்க?
டேய், உங்க மாமா கிடக்குறாரு விடுடா, அவர் எப்போ பார்த்தாலும் அப்படிதான். நீ ஏதாவது நல்ல கிஃப்டா ஜென்னிக்கு வாங்கி கொடு. உங்க மாமா தான் எல்லாம் சொதப்பிட்டாரு, நீயாச்சும் நல்ல ப்ரெசன்டேஷன் கொடுடா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா. கிருஷ்ணா, எனக்கு கிஃப்ட் எல்லாம் எதுவும் வேண்டாவா, நம்ம ஏதாவது ஷாப்பிங் பண்ணிட்டு கிளம்பலாம். இந்த சிம்ரனுக்கு ஆண்டிக்கு வேணா ஏதாவது வாங்கிக்கலாம்.
சரி அத்தா வாங்க போலாம். ஜென்னி கிஃப்ட் வாங்குறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறேன். நீங்க ஏதாவது ஷாப்பிங் பண்ணணுங்கிறீங்களா? வாங்க முதல்ல அந்த வேலையை பாருங்க. மாமா வாங்க மாமா. ஆ சரி கிருஷ்ணா. சரி உங்களை ஜென்னியா அவங்க அத்தையெல்லாம் கூட்டிட்டு வா, நான் போய் கார் எடுக்கிறேன். ஆ சரிங்க மாமா. சரி சின்ன பிள்ளை பேசிட்டே நின்றுட்டு இருக்காதவா, கார் அங்கே உள்ள தள்ளி நிப்பாட்டி இருக்குது, நான் முன்னாடி எடுக்கிறேன். சீக்கிரம் இந்த வழியில வந்துருங்க.
ஐயா நீயும் சாப்பிடுக்கனே, உனக்கும் ஒரு வேலை போட்டுட்டுமா அப்படியே? அண்ணிமா எனக்கு இப்போ வேண்டாம் அண்ணிமா, வாமிட் எடுத்ததுல ஒரு மாதிரியா இருக்குது, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். ஏங்க என்ன மாத்திரை தான் போட்டே இல்ல, கொஞ்சம் சாப்பிடு, அதெல்லாம் நீ வாங்கி வராது. இல்ல அண்ணிமா இப்போ வேண்டாம், சித்த நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேனே.
அப்படிதான் தானே இருக்கும் அந்த டைம்ல எல்லாம். அதுக்காக சாப்பிடாமையெல்லாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாப்பிடு சாமி. ஆமா அகிலா, கொஞ்சம் சாப்பிடு, அப்புறம் வேணா நீ மறுபடியும் போய் வேணா வாங்கி எடு.
அட போங்க, நானும் இப்போதான் வாமிட் எடுத்து டயர்டாக வந்து உட்காந்துருக்கிறேன். மறுபடியும் சாப்பிட்டுட்டாலும் வாமிட் பண்ண முடியாது, கொஞ்ச நேரம் ஆனால் அப்புறம் சரியாயிரும். அப்புறமா சாப்பிட்டேனா அப்புறம் அப்படியே சரியாயிரும். சரி தம்பி நீங்க சாப்பிடுங்க, அவ அப்புறமா சாப்பிட்டுக்குவா, நான் போட்டு கொடுத்துட்றேன்.
ஆ சரிக்கா, நான் சாப்பிட்றேன். ஏன் சீதா எனக்கு இவ்வளோ போட்டு வச்சிருக்கிற? இவ்வளோ சாப்பிட்டு நான் போய் தோட்டத்தில் எப்படி வேலை பார்க்கறது?
அட ஏங்க மாமா சாப்பிடுங்க, இது சாப்பிட மாட்டீங்களா?
அதுக்குள்ள சீதா இவ்வளோ சாப்பிட்டா தூக்கம் வர மாதிரி ஆயிரும், வேலை பார்க்கணும்ல காட்டுல. ஏங்க மாமா மறுபடியும் தோட்டத்துக்கு போறீங்களா? ஆமாங்க மாப்பிள்ள, இந்த கலக்காய் எடுத்துட்டு இருக்கிறாங்களா, அதனால போகணும் மாப்பிள்ள. சரி ஆளுங்க தான் 2-3 பேர் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சரி நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன் மாப்பிள்ள. நானும் வரட்டுங்களா மாமா இப்போ தோட்டத்துக்கு? நாளைக்கு வாங்க மாப்பிள்ள. ஏங்க இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க, சாப்பிட்டுட்டு நல்லா புள்ள கூட பேசிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிங்க, அப்புறம் வேணா நாளைக்கு வாங்க.
ஆமாங்க தம்பி, நாளைக்கு வேணா காலையில போங்க. அவர் இப்ப போனாலும் சித்த நேரம் இருந்துட்டு வந்துடுவாரு.
ஆ சரிக்கா.
குழம்பெல்லாம் நல்லா இருக்குதுங்களா தம்பி?
ஆ எல்லாம் நல்லா அருமையா இருக்குதுக்கா. இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு?
எங்க அண்ணி எல்லாமே நல்லா செய்வாங்கங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். ம்
பாத்து கைக்கல, நான் போய் டம்ளர் கொஞ்சம் கொண்டு வரேன், பாயாசம் ஊத்தி கொடுக்குறக்கு. ஆ சரிங்க அண்ணிம்மா.
எங்க இந்த சோனி மாயாவும் சாப்பிட வரலையா? ஐயா இல்ல எங்க அந்த பிள்ளைங்க போனாங்க காணோம்?
ஆ அவங்களும் தட்டில் போட்டு இந்த திண்ணையில தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க முன்னாடி.
ஓ அப்படியா?
எங்க சின்ன மாமியார் காலையில வந்தவங்க வீட்டுக்கே வரல. அம்மா அம்மா. ஆ வா காளிமா, வா வா. ஏன் இங்கே நின்னுட்ட? இல்லம்மா, ஏதோ மாடு ஓட்டிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். என்ன காலையிலே இங்க வந்தீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை, மத்தியான சாப்பாடு கூட சாப்பிடல, இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ஒத்தையில? நான் ஏன் ஒத்தையில இருக்கிறேன், அதான் பேரன் இருக்கிறான்ல. அவனும் சாப்பிடல, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாமா? ஏன் நீங்க வரல? சரி வாங்க, அதை கூட்டிட்டு போலான்ட்டு தான் நான் வந்தேன். ஓ அதுக்கு தான் வந்தியா காளிமா? நானே சாப்பிட்றதுக்கு போய் இன்னும் ஒரு நட வெயில்ல வராட்டி என்னன்ட்டு இந்த ராமாயி வந்தாலும் அவ பேத்தி கூட்டிட்டு சரி அந்த பேரனும் அந்த ராமாயி பேத்தி எல்லாம் விளையாடிட்டு என்னமோ எழுதி கிடந்தாங்க. அப்புறம் அவளும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நாயும் பேசிட்டு சரி இப்பதான் எந்திரிச்சு போனேன்.
ஓ அப்படியா, அந்த ஆத்தா வந்து பேசிட்டு இருந்தாங்களா? சரி வாங்கம்மா, அவன் எங்க? அவன் கூட்டிட்டு வாங்க, போய் சாப்பிடலாம். மணி 3க்கு மேல ஆச்சுல. பரவாயில்ல காளியம்மா, நானும் இங்கே கொஞ்சம் சாப்பாடு வச்சேன். அந்த பேரனை கூட்டி விடுவாங்கல்ல, அவன் அப்படியே பசிக்குது நானா. சரி அதான் கொஞ்சம் 2 டம்ளர் அரிசி வச்சு அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இப்போதான் படுத்திருக்கிறான், தூங்குறவன். சாப்பாடு ஆக்கிட்டீங்களா? ஏமா அவர் ஃபோன் பண்ணியிருந்தா நானாச்சும் கொண்டு வந்திருப்பேன்ல. நீங்க வருவீங்கன்னு நினைச்சிட்டு தான் நானும் அப்படியே வந்துட்டேன். சரி மாடு ஓட்டிட்டு போறப்ப வச்சு பார்த்து கூட்டிட்டு போலான்ட்டு. பரவாயில்ல இருக்கட்டு காளியம்மா, அங்கதான் 2-3 நாள் சாப்பிட்டேன். என்ன இப்போ அது என்ன இத்தனோடு ஆக்குறதுக்கு என்ன நேரமாயிர போகுது. சரி நீ வெயில் வராட்டி என்னன்ட்டு தான் நானும் விட்டுட்டேன். இவன் வேற ஏதோ தூக்க கலக்கத்திலே இருந்தானா. சரி அதை சாப்பாடு வச்சுட்டு சித்த நேரம் படுடான்னு சொன்னேன். தூங்கிட்டு அப்படியே கதை சொல்லிட்டு பேசிட்டே இருந்தானா, அப்படியே படுத்து தூங்குறான். ஓ அப்படிங்களா, சரிம்மா, அப்ப நீங்க சாப்பிடலையா? எனக்கு காலையில அங்க பூரி பொங்கல் எல்லாம் செஞ்சிருந்தியா, அது சாப்பிட்டதே நெஞ்சில நிக்கிற மாதிரி இருந்தது. நானும் கொஞ்சம் வரக்காப்பி தான் வச்சு குடிச்சிட்டு அப்படியே பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். பசிக்கவே இல்லை. சரி பசி அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். ஏமா பால் தான் எடுத்துட்டு வந்தீங்களா? பாலை எடுத்துட்டு தான் வந்தேன். இந்த பேரன் பால் வேண்டான்டானா, காலையில அங்கேயே குடிச்சிட்டு தான் எடுத்துட்டு வந்தேன். சரி அவன் சாயங்காலம் இங்கால ஏதாவது காய்ச்சி கொடுத்துக்கலான்ட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். சரி எனக்கு வரக்காப்பி தான் குடிக்கணும் போல இருந்ததா, அதுதான் வச்சுட்டு நானும் ராமாயி குடிச்சோம். சரிம்மா, ஏதாவது குழம்பு ஏதாவது சிம்ரன் கிட்ட கொடுத்து விட்டா வெறும் சோறு தாக்குனீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் காளியம்மா, நான் வறுப்பு போட்டு எல்லாம் கடைஞ்சு 2 அப்பளத்து பொரிச்சு கொடுத்தேன். பேரனுக்கு 2 முட்டை இருந்தது அவிச்சு போட்டு கொடுத்தேன். போதும் போதும், அது நான் நீ நினைச்சு திங்கிறேன். பருப்பு ஊற்றி சாப்பிட்டா போதும் விடு. இவங்க என்ன கிளம்பிட்டாங்களாமா? எப்போ வருவாங்களாமா? ஏதாவது சொன்னாங்களா காளியம்மா? ஆ இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கிருஷ்ணன் பையன் ஃபோன் பண்ணா. இதான் இப்போதான் கிளம்புறாங்களாமா, நைட்டெல்லாம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா, சரி சரி சரிம்மா, நீங்களும் ஏதாவது சாப்பிட்டுட்டு சித்த நேரம் படுங்க போங்க. அவன் வேற தனியாக தூங்கிட்டு இருக்கிறானாட்டு இருக்குது. சரி மாடுங்களா போயிட்டு இருக்குது, நான் அப்புறம் போயிட்டு வேணா அப்புறம் வரேன். ஆ சரி காளியம்மா, நானும் சித்த நேரம் படுக்கணும். ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருந்தது, இடுப்பெல்லாம் கொஞ்சம் வலிக்கிற மாதிரியே இருக்குது என்னம்மா. சரி அதான் பேரனை படுக்க வச்சுட்டு நாமளும் சித்த நேரம் படுக்கலாம்னு நினைச்சேன். சரிங்கம்மா வாங்க போய் சாப்பிட்டுட்டு படுங்க, அப்படியே படுத்துறாதீங்க. சரி நான் வேணா சாயங்காலம் வந்தா வரேன், இல்லாட்டா அவரை வேணா வர சொல்றேன். ஆ சரி காளியம்மா, சரி சரி. அது என்ன நைட்டுக்குள்ள வந்துருவாங்கல்ல, அப்புறம் என்ன வந்துடுறந்தாம சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாங்க, 10-11 மணி வரைக்கும் பார்க்கலாம். அப்புறம் ஏதோ கிட்ட வந்துட்டாங்கன்னா இங்க இருங்க, இல்லாட்டி அங்கேயே வந்துருங்க. நான் எதுக்கு அவரை அனுப்புறேன் சாயங்காலம். ஆ சரி காளியம்மா சரி. எனக்கு என்ன இருக்கிற பயமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாளைக்கு வேற பள்ளிக்கூடம் வேற போகணும்ல பேரன். ஆமாம்மா நாளைக்கு பள்ளிக்கூடம் இருக்குது. அவன் ஸ்கூல் பேக்கு புக்குங்கெல்லாம் அங்கதான் இருக்குது. சரி சாயங்காலம் வேணா கொடுத்துடு. இந்த கணேசன் வந்தானே அவன்கிட்ட கொடுத்துடு, அவனே எடுத்துட்டு வரட்டும். நாளைக்கு இங்கிருந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுறேன். எப்படி இருந்தாலும் அவங்க ஆத்தாக்காரி அப்பனும் வந்துருவாங்கல்ல. ஆ சரிம்மா சரி பார்க்குறேன். ஃபோன் பண்ணிட்டு நான் அப்புறம் உங்களுக்கு கூப்பிட்றேன். ஆ சரி காளிமா. ஏங்கத்தா இங்கே வந்து படுத்துட்டு இருக்கிறீங்க? உள்ள போய் படுக்க வேண்டியதுதானே? உங்க பேத்தியே தூங்கிட்டு இருக்கிறாளே, போய் அவ கூட படுத்து தூங்க வேண்டியதுதானே? அவங்க கொஞ்சம் காட்டாறு படுக்கலான்ட்டு தான், தூக்கம் வரல, சும்மா அப்படியே படுக்கலான்னு படுத்த. என்ன உட்காந்துட்டு இருக்கிறது? சரி அப்படியே சும்மா தான் சார்ந்திருக்கிற, தூங்கல. ஆமா உங்க புருஷன் எங்க போனா? நானும் போயிட்டு வந்ததுல இருந்து அளவே காணாம, உள்ளேயும் இல்ல வெளியும் காணோம், வண்டியை காணோம், எங்க போனா? எங்க பக்கத்துல போயிட்டு வரேன்ட்டு போனாரத்த. பக்கத்துல போயிருக்கிறானா? அதான் எங்க போயிருக்கிறான்னு கேட்டவங்க. எனக்கு என்ன தெரியும், நானும் இப்படிதான் கேட்டதுக்கு உங்களாட்ட தான் கேட்டேன் எங்க போறீங்கன்ட்டு. அவர் நான் பக்கத்துல தான் போறேன் பக்கத்துல தான் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. என்கிட்ட சொன்னாதானே நான் உங்ககிட்ட சொல்ல முடியும்.
ஆமா, என்கிட்ட மட்டும் அப்படியே பேசு வேக்கானமா, இது உன்ற புருஷன் கிட்ட கேட்காத. ஏண்டி என்னடி குடும்பம் நடத்துற நீ? ஒரு புருஷன் சொல்லாம கொள்ளாம பொண்டாட்டி கிட்ட போவானா? என்ன குடும்பம் நடத்துறிய, என்ன லட்சணமா? கட்டிட்டு வந்து இத்தனை நாள் ஆச்சு, இன்னும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது போ. ஆமா, இந்த கிழவி அப்படியும் பேசும் இப்படியும் பேசும். போறப்போ நம்ம கேட்டோம்னா எங்க போறீங்கன்னு கேட்டா இந்த கிழவி இருந்து அவன் எங்கேயோ போவான் ஆயிரம் ஜோலிக்கு. போறப்ப எங்க போறேன்னு கேட்கறியான்னு அதுக்கும் பேசும். நம்ம எதுவும் தெரியாதுன்னு சொன்னாலும் கிழவி இப்படி பேசுது நம்மள. ஐயோ, இந்த கிழவியை மட்டும் இப்படிதான் இப்படியெல்லாம் கற்று வச்சிருக்குதோ. மாத்தி மாத்தி நம்மளை குத்தம் சொல்லலாம்னு இது தூக்கமே வராது. இந்த டொப்பிக்காரன் அப்படிதான் நான் பண்றான், ஏதாச்சும் சொல்றானே நம்ம கிட்ட. அவங்க இருந்து கிளம்புறதுலயே குடிக்க இருக்கிறானொழியே எங்க போறான்னு கடைசி வரைக்கும் சொல்லாமே ஓடிட்டான் பாரு. ஆமா, உங்க அம்மாக்காரி ஏதாவது உனக்கு போன் கீன் பண்ணாலாடி? இல்லையாத்தா, நான் எங்க அம்மாட்ட பேசியே 2-3 நாளுக்கு மேலாச்சு. ஏங்கத்தா? அதான் நான் ஏதாவது நடந்தாதான் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களே, அவங்க நான் ஏன்னா எதுவும் வெளியே வராது. ஏங்கத்தா? அது உனக்கு ஒன்று தெரியுமா, உங்க அம்மாவோட தங்கச்சிக்காரி ஒருத்தி இருக்கிறாள், அந்த கடைசி வா. யாரு சொல்றீங்க அத்தா? எங்க அம்மாக்கு ஏது தங்கச்சி? எங்க அம்மாக்கு ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தானே. ஐ அதல்ல, இந்த உங்க அம்மாவோட அதாவது சித்தப்பன் பொண்ணு என்னமோ ஒருத்தி இருக்கிறாள். ஆமா, எங்க அம்மாவோட சித்தப்பா புள்ள ஒண்ணு இருக்குது. ஏங்க அதுக்கு என்ன, நல்லா தான் இருக்குது. அடி உனக்கு விஷயமே தெரியாதா? என்ன விஷயத்தா நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியல போங்க. அடி அவளுக்கு 2 பிள்ளைங்க ஒண்ணு இருந்தது இல்ல உங்க சித்திக்காரிக்கு? ஆமா, அவங்களுக்கு ஏதோ 2 பிள்ளைங்க. நான் அவங்க கிட்ட அதிகமா பேச்சே வச்சுக்கிறது இல்லையே. நான் இங்க வேசியே ரொம்ப நாள் ஆச்சத்தா, அவங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை இல்லையா நானு. அதனாலதான் எனக்கு தெரியலையே என்னமா. அவளோட பெரிய உள்ள ஒண்ணு இருக்குது இல்ல, அது எப்பவோ இப்பதான் காலேஜ் படிச்சுட்டு இருக்குதாமா. ஆமா, அன்னைக்கு எங்க மாமா கூட சொன்னாரு, காலேஜுக்கு தான் சேர்த்து விட்டுக்கிறாங்க அப்படின்னு. ஏங்க அத்தா, அந்த பிள்ளைக்கு என்ன? அடி அந்த உள்ள படிக்க படிக்க அவங்க கூட ஓடி போயிருச்சாமா, தெரியுமா உனக்கு? என்னத்த சொல்றீங்க, ஓடி போயிருச்சா? எனக்கு கூட தெரியலையே, எங்க அம்மா கூட எதுவுமே சொல்லலையே அதை பத்தி. ஏன் உங்க அம்மா உனக்கு சொல்லவே இல்லையா? தெரியலத்தா, தெரிஞ்சிருந்து சொன்னா சொல்லியிருப்பாங்களே என்கிட்ட. எங்க அம்மாக்கு தெரியாது என்னமா. ஆமா நெசமா தான் சொல்றீங்களா? உங்களுக்கு யார் சொன்ன இதெல்லாம்? அடியே, அந்த ஊர்ல தான் என்ற நாத்தனார் ஒரு வெளி நாத்தனார் அங்கதான் இருக்கிறாங்க. அன்னைக்கு பஸ்ல பார்த்தனா அப்பதான் சொன்னாங்க. ஓஹோ, இப்படியெல்லாம் வேற இருக்குதா? அந்த பிள்ளை இன்னும் கூட படிச்சு முடிச்சிருக்காதா, இப்பதான் போயிட்டு இருந்தது காலேஜுக்கு. அவ என்னமோ தீபாவளி முடிஞ்சது ஓடி போயிட்டாலாமா. ஒரு மாசம் 1.5 மாசத்துக்கு மேல ஆச்சாட்டு இருக்குது. எனக்கு இப்ப 10 நாளுக்கு முன்னாடி தான் பஸ்ல அன்னைக்கு பார்த்துட்டு என் நாத்தனார் தான் சொன்னேன். நான் உனக்கு தெரிஞ்சிருக்குமே என்னமோ நினைச்சிட்டு தான் கேட்கவே இல்லை, இப்பதான் ஞாபகமே வருது. ஏனமா அதெல்லாம் எனக்கு தெரியாது போங்க. எங்கேயோ போய் போட்டு எதுக்கு இந்த பிள்ளைங்க இப்படி படி படி பண்றாங்களோ போங்க. என்ன இந்த அத்தை கிழவி பேச பேச தூங்கிடுச்சாட்டு இருக்குது, எப்படி கொரட்டை விடுதுன்னு பாரு. ஸோ இது உள்ளேயாச்சும் போய் படுத்திருந்தாலாச்சும் கதவை சத்திட்டு அப்படியே எங்கேயாச்சும் போயிருக்கலாம். இது வந்து திண்ணையில படுத்துட்டு இருக்குது, கதவெல்லாம் திறந்து கிடக்குது, புள்ள வேற உள்ள படுத்துருக்கிறான். எப்படிதான் இப்படி விட்டுட்டு போறது? இந்த டொப்பிக்காரனுக்கு ஃபோன் பண்ணியாச்சும் கேட்கலாமா? அந்த ஆளு தான் ஃபோன் பண்ண உடனே வந்துடுவேன், இல்லை ஃபிலிம் கட்டிட்டு போயிருக்கிறாரு. எதுக்கு சும்மா கூப்பிட்டு பார்க்கலாமா?
என்ன காளிமக்கா போயிட்டு இருக்கிறாங்களா இருக்குது. சீதா, வாங்க காளிமக்கா, என்ன மாடு ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறீங்க? ஆமா ஆமா, மாடு ஓட்டுக்கு தான் வந்தேன். சரி அதான் இப்பதான் போயிட்டு இருக்கிறேன். போய் எல்லாம் விட்டு அந்த பையன் எல்லாம் பால் கறந்துருவான். சரி அதான் டைம் ஆயிடுச்சா, சரி அதான் வந்து ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி சரி, நான் அப்புறமேல் வந்து பால் வாங்கிக்கிறேன், கொஞ்சம் வேணும். ஆ வாங்கிக்க சீதா. ஏன் காலையில தானே வாங்கிட்டு போனா தீந்துருச்சா? ஆமாக்கா, எல்லாம் பால் குடிச்சிட்டாங்க. இன்னைக்கு பிள்ளைங்கள வீட்டில் இருந்தாங்களா, அதனால கொஞ்சம் எல்லாம் தீந்து போச்சு. சரி அப்புறமா கறங்க, நான் அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன். சரி வா, இப்பவே வேணாம், ஏதோ தூக்கு பாத்திரம் எடுத்துட்டு வா, கறந்தது அப்படியே வாங்கிட்டு வருவியாமா. என்ன பண்ற, வேலை முடிஞ்சிருச்சா? இல்லக்கா, நான் அப்புறமா வரேன், இல்லாட்டி பிள்ளைங்களை ஏதாவது அனுப்புறேன், கொடுத்து விடுங்க. அதே இந்த அகில வீட்டுக்கார் வந்திருக்கிறாரு, அதான் உள்ள எல்லாம் இருக்கிறாங்க, உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. சரி நான் ரெண்டு வெத்தலை பறிக்கலான்ட்டு வந்தேன், அது பார்த்தா அவர் வெத்தலை பாக்கு போட மாட்டாராமா. சரி அப்புறம் கொண்டு போய் தட்டில் வச்சுட்டு சரி சித்த நேரம் வெளியே வச்சிருக்கலான்ட்டு அப்படியே வந்துட்டேன். ஓ அப்படியா, இந்த ஒழுந்தியா புருஷன் வந்திருக்கிறாரு. சரி சரி, அதான் இங்கே வரலையே, என்னமோ ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகும்னு அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆமாக்கா, அது என்னமோ அப்படிதான் சொன்னாங்க. அப்புறம் என்னமோ சர்ப்ரைஸா சிப்ரைஸா அது என்னமோ சொல்றாங்களா, அந்த மாதிரி என்னமோ காலையில வந்து நிக்கிறாரு. சரி அதான் எல்லாம் சவுரெல்லாம் ஆக்குனா கறிதான் எல்லாம் எடுத்துட்டு வந்து செஞ்சேன். சரி எல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த பிள்ளைங்களோட உட்காந்து நாயம் பேசிட்டு இருக்கிறாங்க. அவரும் ஏதோ சாப்பிட்டு தோட்டத்துக்கு போயிட்டாரா. சரி அதான் இப்போதான் கிளம்புனாரு.